ஆளென் செய்யும் வினைதான் என் செய்யும் இனி நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். உங்கள் அத்துணை பேருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜனவரி 15 முதல் ஜனவரி 21 வரை கிரகங்கள் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. கடகராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. சந்திர பகவான் ஒவ்வொரு ராசியிலையும் 2.25 நாள் பயணம் பண்ண போகிறார். ஆரம்பத்தில் உங்களுக்கு கும்பத்தில் இருந்து அதுக்கப்புறம் ரிஷபம் வரை சென்று பயணம் செய்கிறார். இப்போது மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு குரு பகவான் 10ஆம் இடம், அதுவும் மைனஸ்ன்னு தான் சொல்லுவீங்க. 8ஆம் இடத்துல சனி பகவான், அதுவும் ஆகாது. உங்களுக்கு ராகு 9ல் இருந்தால் கொஞ்சம் ப்ளஸ்ஸும் இருக்குது, கொஞ்சம் மைனஸும் இருக்குது. இதில் இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. செவ்வாய் கூட உங்களுக்கு பார்த்திங்கன்னா 6ஆம் இடத்துல இருந்தாலும் பரிவர்த்தனை யோகத்துக்கு வர்றதால் அது பெருத்த யோகமாக மாறுது. செவ்வாய் ஒருவரே உங்களுக்கு யோகமாக, செவ்வாயும் உங்களுக்கு கேதுவும் நல்ல நிலையில் சஞ்சாரம் செய்வதால் இந்த கடகராசிக்கு நிச்சயமாக ஓரளவுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது. பாருங்கள், ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பார்வை, நல்ல பண வரவு, பொருள் வரவு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை ஏற்படும். குடும்பத்தில் விருந்தினர்கள் மற்றும் நண்பர்களுடைய வருகையால் வீடே களைகட்டப் போகிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பெரிய ஒரு திருப்புமுனை ஏற்படும். 3ஆம் இடத்துல கேது இருக்கிறது, மிக மிக சிறப்புங்க. இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் ஒன்றும் ஆகாத ஒழிய மற்றபடி நீங்கள் எடுக்கின்ற எந்த ஒரு காரியமும் பெரிய வெற்றியை தேடித்தரப்போகிறார் இந்த கேது பகவான். 4ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்குது. அப்போது வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். ஒரு சிலர் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கலாம். ஒரு சிலர் சொத்து பத்தில் கூட இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். வீடு கட்ட, ஃப்ளாட் வாங்க, வீடு வாங்க, இப்படி உங்கள் அபிலாஷை என்னவோ அது கண்டிப்பாக நிறைவேறும். கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க. உங்கள் தாய்க்கு தேக ஆரோக்கியம் மிக சிறப்பாக அமைந்து அவங்களும் தாய்வழி சொந்தங்கள் கூட உங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமாக பேசக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. உறவு முறை சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்லணும். 5ஆம் இடத்த அதிபதி அதான் பரிவர்த்தனை யோகத்தில் செவ்வாய் இருக்கிறதால குலதெய்வத்தின் பிளெஸ்ஸிங் உங்களுக்கு இந்த வாரம் முழுமையாக கிடைக்கிறது. அதே நேரத்தில் 10ஆம் இடம் காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட, அதாவது ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள் எல்லோருக்குமே ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். விவசாயம், விவசாயம் சார்ந்த துறை, செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள் எல்லோருக்குமே இந்த வாரம் ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைச்சி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் 2ஆம் இடத்த அதிபதி சூரிய பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கிறார்னா 7ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். 2 குடையவன் 7ல் இருந்தாலும் குறை ஒன்றும் இல்லை. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் கூட யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் இப்போ 8ல் சனி பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். அவங்க வேலை பார்க்குறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. நண்பர்களால் கூட நல்லது நடக்கக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக இருக்கிறது. அஷ்டமத்து சனியினுடைய வீரியம் அந்த அளவுக்கு இருக்காது. மற்றபடி 9ல் ராகு, தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். நல்லதே நடக்கும். உங்கள் அபிலாஷை என்னவோ, நீங்கள் உயர்கல்விக்காக போகிறீங்களா, இல்லை உத்தியோகத்துக்காக போகிறீங்களா, இல்லை சொந்த தொழிலுக்காக செல்கிறீர்களா, உங்கள் அபிலாஷை நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. 10ஆம் இடத்துல குரு இருக்கிறார். பதவி ஆட்டங்காணுன்னு சொல்லுவாங்க. என்ன வார வாரம் தான் ராசி பலன் சொல்கிறோம், வார வாரமாக பதவி ஆட்டங்கான போது இருக்காது. ஒரு சிலருக்கு பதவி இடமாற்றங்கள் ஏற்பட்டாலும் அது அனுகூலத்தை தரும். மற்றபடி ஒரு சிலர் கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். 10ஆம் இடம் சிலருக்கு நன்மைகள் அளிக்கக்கூடிய அமைப்பாக, ஏன்னா குரு பரிவர்த்தனை யோகத்தில் வரார். அப்போ தொழில் சிறப்பாக அமையப்போகிறது, உத்தியோகம் சிறப்பாக அமையப்போகிறது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மேன்மையான ஒரு வாரமாகத்தான் இது விளங்கப் போகிறது என்று சொல்லலாம். 11ஆம் இடத்து அதிபதி 11ஐ பார்க்கிறார். அப்போ எண்ணிய செயல் ஈடேறப்போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது.
அதாவது சுக்கிரன் இல்லையா அவர், கலைத்துறை மற்றும் அதாவது சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு வாரம். வேலை வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதே நேரத்தில் ஏற்கனவே நாங்கள் சீரியல் பண்ணுறோம், படம் பண்ணுறோம் அப்படின்னு பண்ணிகிட்ருக்கோம். இன்னொரு கூடுதலாக ஒரு வேலை வாய்ப்பு கிடைச்சி சந்தோஷமாக வேலை பார்க்க போகிறீங்க. அரசு கருவூலம், வங்கி, தனியார் இன்சூரன்ஸு, ஃபைனான்ஸு போன்ற பிரிவில் பணிபுரியும் அன்பர்கள், நகை, துணி வியாபாரம் போன்ற உற்பத்தியாளர்கள் அனைவர்களுக்கும் இந்த வாரம் மிக சிறப்பாக விளங்கப் போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. உங்களை பொறுத்தவரையிலையும் 10ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறது, 2ஆம் இடம் நல்ல பண வரவு, பொருள் வரவு. அப்போ தொழில் உத்தியோகம் சிறப்பு, குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, நல்ல பண வரவு, பொருள் வரவு, நண்பர்களால் ஆதாயம். இப்போது இதை விட வேறு என்னங்க வேணும்? உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக இருக்கும். ரொம்ப நல்லா படிக்கிறாங்கன்னு ஹையர் ஸ்டடீஸ், அவங்க வெளிநாட்டில் படிக்கிறவங்க, அவங்க உயர்கல்வியாக இருக்கலாம், நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவல் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு மேன்மையான ஒரு வாரம் என்றே சொல்லலாம். 15, 16 ஆகிய தேதிகள் சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஐயப்பனை போற்றுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். மொத்தத்தில் இந்த வாரம் அஷ்டமத்து சனி இருக்குன்னு நீங்கள் கடகராசி அன்பர்கள் பயப்பட வேண்டாம். மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் சிறப்பாக இருப்பதால் நிச்சயமாக ஒரு நல்ல பயனுள்ள ஒரு வாரம், சந்தோஷகரமான ஒரு வாரமாக அமையப்போகிறது.